மிகப்பெரிய ஒரு தோட்டம், எண்ணவே முடியாத அளவுக்கு மிகப்பெரிய தோட்டத்துக்குள்ள பல லட்சம் பயிர்கள் நிற்கிது.
எல்லாம் பெரிய இந்த விததானியங்களை கிராம் கணக்கில் கொண்டு வந்து தோட்டக்காரரை அழைக்கி ஒரு வேலை இல்லாட்டி செய்விக்க இல்லாமல் கிடக்குது. வைக்கிறதுக்கு நிற்க மாட்டாமல் நிற்கிது. இப்போ வெங்காயம் மரக்கம் உள்ள மிஷின் ஏற்றி கொண்டு போகுது. ஆட்டுகளாக கூட கொண்டு கூடிய தடியில் ஊண்டி கட்டி போட்டு அறுக்கிறேன். நான் நானும் இந்த முறை செய்ய போன முறையும் செய்யல நட்டம் கிலோவுக்கு இது ஒரு அறுங்க.
செய்யல ஆ வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இலங்கையில யாழ்ப்பாணத்துல ஈவினை என்று சொல்ற பகுதியில நிற்கிறோம். இந்த பகுதியில பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து நான் ஒரு பெரிய தோட்டத்துக்கு நடுவில் நிற்கிறேன் பாருங்க. மிகப்பெரிய ஒரு தோட்டம், கடல் மாதிரி பயிற்சி நடக்கிற மிகப்பெரிய ஒரு தோட்டம். ஆஹ் எண்ண முடியாது அந்த அளவுக்கு பெரிய தோட்டத்தில் அப்படியே நிறைய பயிர்கள் நிற்கிது. இது என்ன பயிற்சிகை, இந்த பயிற்சிகை என்னென்று செய்கிறது, என்னத்துக்காக செய்கிறேன்னு சொல்லி வந்து விவசாயி ஐயா சந்திச்சு இந்த தோட்டத்தை சுத்தி பார்த்து இந்த பயிற்சிகையை பற்றிய சகல விஷயங்களையும் இந்த விவசாயி ஐயா கேட்டு அறிய போறோம். தொடர்ச்சியா நீங்களும் வீடியோ பாருங்க உறவுகளை. இது வரைக்கும் S P Seelan vlogs YouTube channel subscribe பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஐயா என்ன பேர்?
நான் சீனியர்.
என்ன பேர்?
சீனியர்.
சீனியர். இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா?
ஈவின.
ஈவினை.
ம்
ஈவினையா? ஈவினைன்னு சொல்றது கூடுதலா விவசாய பூமியா என்ன?
ஓ பின்னால் கட்டோன்னீங்கன்னா
இது என்ன தோட்டம் ஐயா?
இது கிணறு.
சணல். சணல்னு சொல்றது வந்து இப்போ என்னத்துக்காக உருவாக்குறது?
இது பழைய வரும். இது இது என்ன உழுது போட்டு உழற இந்த மட்டத்துக்கு வரும்.
ஓ ஓ
உழுது போட்டு பசலை மண்ணுக்கு.
ஆ
எரு போட்டு உழவு.
ஆ இது வந்து இப்போ இயற்கையாக உருவாக்குற பசலை அப்படியோ?
ஓ, கொட்டை வருது, கொட்டை வருது, கொஞ்சம் கொட்டை
ஆ ஆ ஆ இதை வந்து இப்போ நீங்கள் வந்து என்ன விதி அப்படி விதைக்க
விதைச்சு போட்டு சின்ன மீனால் கில்லரை அடிச்சு போட்டு
இல்லைங்க என்னண்டு?
விதைச்சு போட்டு உழுத மண் தானே விதைச்சு போட்டு கில்லரை அடிச்சு போட்டு தோட்டம் கட்டி பாட்டி கட்டி இறாக்கி.
ஓ ஓ ஆ விதைக்கிறது விதைக்கணுங்கன்னு சொன்னால் வந்து இப்போ எத்தனை எவ்வளோ மாதம் எத்தனை மாதம் காலப்பகுதியில் முளைக்கும்?
ம் இது ஒரு மாதம் இறாச்ச மூன்றாம் நாள் முளைச்சிடும்.
முளைக்கும்.
ம்
பிறகு இந்த நீங்கள் இப்போ எத்தனை மாதத்துக்கு பிறகு நீங்கள் வெட்டி எடுப்பீங்க அப்படியே?
இது ஒரு ஒன்றரை மாதம்.
ஒன்றரை மாதம்.
ம் ஓ
ஒன்றரை மாதத்தில் வளர்ந்துடும் அப்படியே. ஆ அப்போ வளர்ந்து அந்த மஞ்சள் மஞ்சள் பூ மாதிரி இல்லாமல் இருக்கும் அதான் என்ன?
ஓ
ஆ அதை போய் என்ன செய்வீங்க நீங்கள் வெட்டி எடுத்து?
வெட்டி வெட்டியாக எடுக்கிறேன் இல்லை, இப்படிக்கா மிஷினால் பெரிய மிஷினை விட்டு கவுட்டு விட்றோம், வட்டி கவுட்டு விட்றோம்.
அப்போ ஆ இந்த தரைக்கு அப்படியே பசலை ஆக்குறது.
ஓ, பகலையாக.
ஆ ஆ சரி சரி. ஆ இயற்கை பசலை என்ன?
ம்
இது வந்து ஏன் இப்போ இந்த சனவன்னு சொல்கிற வந்து இப்போ நீங்கள் இயற்கை பசலை இது போட்டிங்கன்னு சொன்னால் அப்போ அந்த இது எரிவான்னு போட தேவை இல்லையோ?
ம் எது போடுறாதான் குறையா போடுறோம்.
குறையா போடுறது.
ஓ, ஜனலும் பயலாக தானே, அதுக்காண்டி குறையா போடுறோம்.
ஆ ஓ எது நல்லதுன்னு சொல்கிறீங்க? எந்த பசலை நல்ல பசலை?
இதுவும் பிள்ளை இல்லை, எது போடுறா நல்லது.
எரி போடுற நல்லது என்ன என்ன
ம் சணல் போட்டதால தானே இது குறையா போடுறோம்.
அப்படி என்ன?
ம்
இப்போ இந்த பொதுவாக சணல் வளர்க்குற ஆக்கள் நிறைய இடங்களை வளர்க்குறது அந்த அந்த தரையில அந்த தரையெல்லாம் அப்படியே போடுறது. இப்போ வெட்டி கொண்டு இந்த தரையை போடுற அப்படி இல்லை, அப்படி இல்லை என்ன?
ஓ, சரி சரி, அப்படி. ம்
ஆனால் சணல்னு சொல்கிற வந்து எல்லாருமே செய்கிறது கூடுதலா என்ன?
கூடுதலாக செய்கிறேன்.
என்ன காரணம்?
அதுவும் இந்த வயல் வழியார பின்னுக்கு நெல்லை கொட்டி போட்டு விதைக்கிறோம்.
ஓ
அதான் விதை எடுத்து கொட்டி எடுத்து ஏபிசி எழுத்து எழுவோ கொடுக்குறோம்.
ஓ
இது கொட்டி எடு எடுக்கிறேன்.
ஆ
இதுக்கே அடித்து பயலையாகும்.
இப்போ இது வந்து ஐயா என்னென்ன பயிருக்கு இது நல்லதுன்னு சொல்கிறீங்க?
கோயிலை கண்டு வெங்காயங்கள் எல்லாத்துக்கும் நல்ல.
கூடுதலா எல்லாத்துக்கும் நல்லது.
ஓ ம் சரி.
இப்போ இன்ன பயிருக்கு போடக்கூடாது அப்படின்னு இல்லை, எல்லா பயிரும் போடலாம் என்ன?
ஓ, செய்கதான்
சரி என்ன இப்போ இந்த தரையில் அடுத்து என்ன பயிர் வரப்போகுது?
கோயிலை கண்டு.
கோயிலை கண்டா. இப்போ இந்த பகுதி ஃபுல்லாக அப்படியே நீங்கள் கடல் மாதிரி பார்க்க நீட்டுக்கு இருக்குல்ல அப்படியே.
ஓ, இது முத்தா கோயிலை கண்டு.
ஆ இப்போ வந்து ஐயா இதுக்குள்ளே வந்து இப்போ சணல்னு சொல்லிக்க என்ன இது வந்து எண்ண முடியாது, சணல் கண்டு எண்ண முடியாது என்ன எண்ணலாம் என்ன?
சரி, என்ன சரி.
இப்போ இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக அப்படியே கோயிலை வைக்கணும்னு சொன்னால் வந்து எத்தனை நிலையம் வைக்கலாம் அப்படியே?
ஒரு ஐயாயிரம் கண்டு.
ஐயாயிரம் கண்டு வைக்கலாம் என்ன?
ஆ
இப்போ கோயிலை கண்டு நீ எந்த மாதம் சீசன் எப்போ வை வைக்கிறது?
அடுத்தது சாத்திய கடைசி மார்கள்.
மாரளி. ஆ இப்போ இந்த பகுதியில் வந்து பிரதானமாக வந்து இப்போ இந்த கிட்ட இந்த பகுதிகளில் என்னென்ன பயிற்சிகள் கூடுதலாக செய்கிறது?
ம் கோயிலை கண்டு மிளகா கண்டு கோயிலை கண்டு
ம்
மற்ற வெங்காயம் தாக்க வெங்காயத்தால நட்டோம்.
ஏனையா
வெங்காயம் இப்போ விற்கிது இல்லை. இப்போ நூற்றி ஐம்பது ரூபா அந்த தர்றீங்க.
என்ன காரணம்?
இம்போர்ட்டர் கொண்டு நிற்கிறான்.
ஆ ஓ அதை பற்றி வேறு வேறு ஆக்களும் சொல்கிறதான் நாங்கள் அறிஞ்சிட்டோம்.
இம்போர்ட்டர் வெங்காயம்
இப்போ என்ன காரணம்? இப்போ எங்களுக்கு வந்து இங்கே வந்து உற்பத்தி இருக்குதானே, அது இருக்கிறதுக்கு ஏன் வந்து இன்வால்வ் பண்ணோம்?
ம் அவங்க இம்போர்ட் பண்ணுறாங்கன்னாங்க.
ஏன் அப்படி என்ன காரணமாக இருக்கு?
அது அரசாங்கம் இது இம்போர்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் செய்யல.
செய்யலாம் என்ன வேறு சந்திச்சு நாங்கள் அவையிலும் சொன்ன விஷயமா தான்.
ம் ஆ
அவைய வந்து வெங்காயம் செய்யாமலே விட்டுட்டோம். அப்படியே
ஓ நான் நானும் இந்த முறை செய்யல, போன வரைக்கும் செய்யல.
செய்யலை.
நட்டம் கிலோவுக்கு இருபது ரூபா அறுக்கா
ஆ
தாழ்ல அப்படி தோட்டக்கட்டை அப்படி இறைப்பு கூலி மருந்துகள் இதுகள் அதுக்கு விளையுது இல்லை.
ஆ
வெங்காயம் மூன்றாந்தருக்கு மேலே விளையுது இல்லை.
இல்லை இல்லை.
அப்போ கட்டா அங்கே தாழ்வுக்காக எடுக்க போனால் இருபதாயிரம் மட்டும் நிற்கிங்க.
ஆ
வடம் ம் வடமராஜ் ம் இருபது
இருபதாயிரம். ஆ வரமாச்சி இருபதாயிரம். வரமராட்சியில் எங்கே எடுக்கிற நீங்கள்?
அங்கே வடமராட்சி அங்கே திட்டம் பொலிகண்டு நாலு பரப்பு தாக்க ஏழு காய் வேணும்.
புளியண்டி. ஆ ஆயிரம் கண்டு. ஓ ஆ
அப்பா காக்காதுன்னா கூலி காசுகள் கூலிகளும் கூடும்.
கூலி கூட.
நானும் இப்போ ரெண்டு வருஷம் நடையில
ரெண்டு வருஷம் இப்போ என்ன பயிர் செய்கிறீர்கள்?
போய கொண்டு நட்டு போட்டோம்.
ஓ
நிறைய பெரிய மீனால புலவு ஓட்ட முடிய அப்படியே விட்டுக்கிறேன்.
ஆ அப்படியா?
இப்போ எது பறிச்சுக்கிறேன், ஒம்பது லோட்டு எது பறிச்சுக்கிறேன்
ஒம்பது லோட்டு இரு பறிச்சு என்ன எதுக்கு என்ன எதுக்கு கோயிலுக்கு?
போய்
ஆ ஒரு லோட்டோவா போகுது?
இப்போ ஒன்று ஒன்று அஞ்சு போகுது.
ஆ
நான் பறிச்ச தொண்ணூறு.
தொண்ணூறு. ஆ கோயிலை கண்டையா இனி நீங்கள் வந்து எப்போ வைப்பீங்க?
கார்த்திகை கடைசி மார்கழி.
ஆ எல்லா இடமும் பொதுவாக வைப்பேன் என்ன?
ஓ
ஆ
எங்கட வடமராட்சியிலாக்கள் வெட்டுற அருளாண்டு போன அடியாமல் அறுபது லட்சத்துக்கு கொடுத்ததாங்க.
ஓ ஆ
இன்னும் காதி பெரிய இந்த மாதம் கடைசியில் வரும் ஒருங்க தருவேன்.
ஆ ஆ அப்படி.
நெடுக ஓட்டுறோம்.
இது வந்து சரணம்னு சொல்கிற வந்து இதுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்ன? இதுக்கு மருந்து அது ஒன்றும் இல்லை, அப்படியே இது வந்து ஒன்றும் இல்லை என்ன?
சரி சரி இதால பாதிப்பில்லை. ஓ
இதை வச்சுட்டு தண்ணி இறைக்கிற மட்டும் தான் வேலை என்ன?
ஓ
இது வந்து இறைப்பு என்ன மாதிரி எத்தனை இறைக்கிறது?
நாலு நாளைக்கு அரைக்கிறீங்க.
ஓ
எங்களுக்கோ காய விட்டு ஒரு வெள்ளத்தில் ரெண்டு இறைச்சா மூணு தண்ணி இறைச்சா அது மறந்துடும். இதுதான்
ஆ
அதுதான் மழை பெய்தாண்டா காணும். காத்திரி ஒரு கோலம் கிடந்த துமிச்சேன்.
சும்மா துவைச்சா என்ன?
ம்
மூன்றாம் மாதம் மாதிரி வெயில் கூட இருக்கு என்ன?
வெயில் இந்த முறை கிழமை பயிர்களுக்கு கூட
கூடாது மாறி மாறி வந்துருக்கு என்ன?
இல்லை, மாறி மாறி மழையும் பெய்யுது.
ஓ வெயிலும்
மற்ற வெயில் வெப்பம் கூட ஆக்களை தாங்கெல்லாம் கூட இந்த பயிர்கள் தாங்கும்.
கூட என்ன? ஆ சரி என்ன?
காலம் இந்த இயற்கையாக மாறும்.
மாறுது என்ன
வெப்பங்கூடும்.
மற்ற இப்போ நீங்கள் சொன்
மழை பெய்யாக்கா குளிர பெய்யுது, சேர்ந்து அதுக்கு தக்கன வெயில் பிடிச்சி விடுது.
ஓ ஆ உடனே அதுக்கேற்ற அளவு வெயில் உடனே வருது என்ன.
ஓ வெயில்
இப்போ நாங்கள் இந்த தோட்டத்துக்குள்ள இந்த சணல் தோட்டத்துக்குள்ள நாங்கள் நிற்கிறோம். அப்படியே நாங்கள் இங்கே வந்தோம்னு சொன்னால் இப்போ நீங்கள் பின்னுக்கு பாருங்கோ, நோட்டுக்கு அப்படியே தோட்டம் இருக்குது. இப்போ நாங்கள் அப்படியே தோட்டத்தின் நடுப்பகுதிக்கு வந்துட்டோம். அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இந்த பகுதியில் இஞ்சாலையும் பாருங்க, அப்படியே நீட்டுக்கு இருக்குது தோட்டம். இதை தாண்டி நாங்கள் இந்த இடத்துல வந்தோம்னு சொன்னால் உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கோ, அதாவது வந்து இந்த இடத்துல வெங்காயம் இருக்குது, வெங்காய பயிற்சிகை. இப்போ பக்கத்தில் இது சணல் பயிற்சிகை. அதாவது பார்த்தோம்னு சொன்னால் அப்படியே நீட்டுக்கு சணல் பயிற்சிகை இருக்குது. இப்போ இந்த இடத்துல வெங்காயம் இருக்குது, வெங்காய பயிற்சிகை. இது வந்து நான் நினைக்கிறேன் விதைக்கு ஐயா சொன்ன மாதிரி விதைக்கு விட்டுருக்கணும். பாருங்க, வெங்காயம் எல்லாம் அப்படியே பூ பூக்குற கட்டம் வந்துடுது. ஆனாலும் அப்படியே இருக்குது, ஒன்றும் அறுவடை செய்யலை. அப்போ விதைக்கு விட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி அங்கால பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க, தொடர்ச்சியாக இருக்குது ஒரு காட்டன். அப்படி அங்கால பாருங்க, தொடர்ச்சியாக நீட்டுக்கு இருக்குது. இப்படி எங்கே பார்த்தோம்னு சொன்னால் இதுதான் நாங்கள் வந்த அந்த தோட்டம், பெரிய தோட்டம், சணல் தோட்டம். இந்த அண்ணா அங்கே இறைச்சி கொண்டு நிற்கிற பாருங்கோ. அப்படியே இங்கே இருந்தால் அப்படியே தண்ணி எல்லாம் போகுது பாருங்க, இறைச்சி தண்ணி அப்படியே போகுது. இதுன்ற குறைய பார்த்தோம்னு சொன்னால் இந்த தோட்டம் இங்கே அப்படியே இருக்குது பாருங்கோ. ஆ என்ன இது சொன்னீங்க இப்போ வெங்காயத்துக்கு என்ன பூச்சி என்னது?
வெள்ள போச்சு.
ஓ
அதை வந்து அடித்து பயிரப்படுறாங்க.
அது வந்து இப்போ என்ன எல்லா பயிர்களுக்கும் வருது கூடுதலா?
ஓ அது எல்லா பயிருக்கும் வருது.
ஆ
ஒக்கைக்கு தான் அது வருது.
ஆ ஓ ஒக்கைக்கு தான் அது அப்படியே
வெக்க ஊடி போச்சு. ஓ உண்டாகும் கடும் வெக்க. என்னமே பெண் பொறுத்தா தோட்ட வழியெல்லாம் நிற்கல
நிற்கலாம் என்ன? இப்போ ஒரு பத்து மணிக்குள்ளேயே நிற்கலாம் இருக்கு என்ன வெயில் என்ன?
நிற்க இல்லாமல் கிடக்கும். ஒரு வேலை இல்லாட்டி விற்க இல்லாமல் கிடக்குது. வைக்கிறதுக்கு நிற்க மாட்டாமல் நிற்கிது. இப்போ வெங்காயம் மரக்கம் உள்ள மிஷின் ஏற்றி கொண்டு போகுது.
ஆ
ஆட்டுகளாக கூட கொண்டு கூடிய தடியில் ஊண்டி கட்டி போட்டு அறுக்கணும்.
ஐந்து அறுக்குது என்னண்டு இருக்கு
அது சரி. என்ன இப்போ நீங்கள் வந்து எத்தனை வயசுல நீங்கள் விவசாயம் ஆரம்பிச்சீங்க?
தோட்டம்.
ம்.
நான் என்ன பதினெட்டு வயது பள்ளிக்கூடம் விட்ட வச்சு தோட்டம் தான் செய்கிறேன்.
நீங்கள் தொடங்கிய உடனே என்ன பயிர் செஞ்சீங்க முதல் முறை?
நிலந்தரம் என்ன மிளகாண்டு கோயிலை கண்டு வெங்காயம் முந்தி வெங்காயத்தால உழத்தினாங்க.
ஓ. ஆ கூட
ஓ இப்போ வெங்காயத்தால நட்டேன்.
நிறைய பேர் சொல்கிறேன் முந்தையாக வெங்காயம் வச்சு விவசாயம் செஞ்சு வீடு கட்டினாங்கன்னு இருக்குன்னு சொல்கிறதோ.
ஓ மற்ற மிளகா அஞ்சு திருமாண்டி அரசாங்கத்தில் பழம் செத்தலுக்கு விட்ட அஞ்சு அதில் வீடு கட்டின ஆக்கள் இருக்கீங்க.
ஓ. ஆ.
நாங்களும் அதில் வீடு கட்டினோம்.
ஓ.
செத்தல் இல்லை அப்போ இப்போ காயில் ஆயிரம்.
ஓ.
அப்போ செத்தலுக்கு விடுறோம்.
அப்படியே அப்படியே மரத்திலே ஒரு அப்படியே விடுறதோ?
மரத்தில் விட்டு ஆஞ்சு காய பண்ணி அப்போ செத்தல் பில்லு இல்லை இல்லையா?
ஓ. ஓ.
செத்தல் சிறுமாண்டி அரசாங்கத்தில் இறக்க இல்லையே.
ஆ. இப்போ செத்தல் அங்கே வெளியிலேருந்து வருதோ?
ஓ இந்தியாவில் இருந்தாங்க.
செத்தல் என்ன? ஆ. இப்போ எங்களோட இந்த மலையால செத்தல் ஆக்கலாதோ?
அது அது செத்தலாங்களா இதெல்லாம் கொட்டை உரல்.
ஆ அப்படியா? உரைப்பிருக்கான் அப்படியா?
ஓ முந்தைய எம்ஐ ஒன்னும் எம்ஐ டூவும் வந்தது.
ஓ.
அது காயம் கூட இது இப்போ கிராம் கணக்கில் வந்தால் என்னட்டு போட்டு ஆ பத்து கிராம் மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு வேண்டி என்னட்டு மேடை போடுறோம்.
அது சரி என்ன, அதுவும் சரி என்ன.
மழை பெய்தா அழிஞ்சும் போகும், பேருந்து திருப்பி வேண்டி போடும். எல்லாம் பெரிய இந்த வித தானியங்களை கிராம் கணக்கில் கொண்டு வந்து தோட்டக்காரரை அழுக்கி.
ஓ. ஆ அப்படியா?
முந்தைய ஏபியில் போனால் ஒரு கிலோ கொட்டையை வேண்டியிடலாம் மிளகா கொட்டையை.
ஓ.
எம்ஐ ஒன்னும் எம்ஐ டூவும் தான் மிளகான். இப்போ பல இனத்தையும் இந்த உருளைக்கிழங்கு அழிக்கிறத காணையிலே முந்தி டிசரையும் ஆகாவும் வந்த இவங்க பேர்ந்து வந்தவங்கள் அந்த இனம் இந்த இனம் என்று கொண்டு வந்து ஒரு இனமும் இப்போ செய்கிறது.
ஓ. ஓ. இப்போ உருளைக்கிழங்கு செய்கிற இல்லையோ? ஏனையா அப்படி?
அது அந்த இனங்கள் இங்கே வேக்குது நட்டம்.
ஓ. ம்.
முதல் கேவிக்கிறா
அப்போ இப்போ உருளைக்கிழங்கு பயிர் உற்பத்தி இப்போ இல்லை.
சீ ஒரு தரம் எல்லாரும் வேண்டாமன்ட்டு விட்டுட்டீங்க, அழிஞ்சு போச்சுங்க உருளைக்கிழங்கு.
ஆ. நீங்கள் அந்த காலம் செஞ்ச விவசாயம் வேறு, இப்போ விவசாயம் வேறு என்ன?
ஓ அப்போ பயிர்கள் வாய்க்கும்.
ஓ.
இனி இப்படி வறட்சி இல்லை, கிளைமேட்டும் நல்ல கிளைமேட்.
ஆ. ஆ.
நீங்கள் இப்போ பார்க்கல, இப்போ ரெண்டு மூணு வரைக்கும் தான் இந்த கிளைமேட் புல ம் வெயில் ஓ காற்றடிக்கும்.
ஓ ஓ மாறி இருக்கு என்ன பிரச்சனை? மற்றபடி அளவாக இருக்கும் அந்தந்த கால பகுதிக்கு இல்லை அளவாக இருக்கும் என்ன?
அந்தந்த சீசனு சோளா காற்று நேரம் பெய்யாதிக்கு காற்றடிக்கும்.
அந்தந்த காலத்துக்கு அளவு வரும் என்ன?
ஓ இது இப்போ அப்படி இயற்கையாக மாறி உரங்கள் விலை முந்தி விலை குறைவு, ஆயிரத்தஞ்சூறு அறநூறு முந்தி யூரியா உரம்.
ஓ ஓ ஓ
இப்போ ஒம்பதாயிரம்.
ஆ
உரம் விலை கூட போதுன்ட்டு அப்பா எடுத்து எடுத்து வச்சவையும் நாங்களும் ஆயிரத்தஞ்சூறுக்கு எழுபத்தஞ்சு உரம் எடுத்து வச்சு ரெண்டு வருஷம் தோட்டம் செய்யும். முந்தி மழை பெய்தா யூரியா உரத்தை கொண்டு வெங்காயத்துக்கு போட்டால் நான் வெங்காயம் கமரை கொண்டு தான் நிற்கும்.
ஆ ஆ
உப்பா யூரியா போட்டால் மழை பெய்தா அப்படியே பாடியோடு அழிஞ்சு போகும்.
ஆ அப்படி என்ன?
முந்தி வந்த யூரியா போட்டோம் நாங்கள்.
ஆ ஆ
நாங்கள் தோட்டம் செய்தோம் வெங்காயங்களுக்கு மழை இருந்ததுன்னா கொண்டு போய் விதைக்கிறோம்.
ஆ
இப்போ யூரியா போடுறது. யூரியா போட்டால் என்ன கொஞ்சம் சுரம் வச்சு இதாக வரும்
ஆ
வெங்காயம். மற்ற உரங்கள் சும்மா கடைக்காரர் அந்த உரம் இந்த உரம் மட்டும்
வியாபாரத்தை காண்டி சும்மா தருவாங்க என்ன?
யூரியா கொஞ்சம் பிடிக்கிறதோ கூட பயிர் உடனே பிடிக்கும்.
ஆ ஆ சரி ஐயா, இப்போ வெயில் வந்துடுது, நீங்களும் இங்கே நேரம் நிற்கிறீங்கள்.
ஓ ஓ
சரி, நாங்கள் இந்த விஷயத்தை கேட்டு வரைக்கும் ஒன்றா வந்த நாங்கள் ஏன்டா நாங்கள் நிறைய இடத்துல நிறைய பயிர் பார்க்குற நாங்கள் சணலை பற்றி பெருசாக தெரியாது.
ஆ ஆ
சணல் வந்து நாங்கள் இதுக்கு முன்னே பெருசாக எல்லா இடத்துலையும் இப்போ நாங்கள் பார்த்துருக்குறோம்.
ஆ ஓ
ஆனால் வந்து குறைவு தானே, எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாது. அதான் கேட்டு நாங்கள் நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்கள்.
ஆ
சரி, நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க.
ஓ
நாங்கள் அப்புறம் இந்த தை மாதத்துக்கு பிறகு திரும்ப ஒருக்கா வருவோம். நீங்கள் இதில் வந்து என்ன கோயிலை செய்யக்க நாங்கள் வந்திருக்கோம்.
ஆ ஆ ஆ போயில.
அப்போ பிரச்சனை இல்லை. சரி, ஆ நன்றியா. சரி பாருங்க, இப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்கிற அந்த கப்பிலேயே பார்த்தால் அண்ணா வந்து இந்த இறைப்பை முடிச்சு போட்டார்.
ஆ நன்றி.
இனி வந்து இறைக்க மாட்டார். என்ன சொன்னால் வந்து உங்களுக்கு தெரியும் வெயில் கூட, அதால் இந்த பத்து மணி ஆகுது. பத்து மணிக்குள்ளேயே அப்படியே என்ன செய்ய போயினோம், இந்த இறைப்பை நிப்பாட்டி இப்போ பாருங்க அந்த மோட்டர் இதெல்லாம் வந்து காட்டி கொண்டு போக போயினோம். ஏன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த வெயில் கூடன்னு சொன்னபடியால் விவசாயம் மாதிரி குறிப்பாக வந்து இந்த தோட்டத்துக்குள்ளே அதிக நேரம் நிற்க முடியாது. விடிய அஞ்சரை ஆறு மணிக்கு வந்து போட்டு ஒன்பது பத்து மணிக்கு போயிடும். ஏன்னு சொன்னால் அது வந்து இப்போ வெயில் கூட நிற்க முடியலை. முந்தைய மாதிரி எல்லாம் வந்து ஒரு மணி மதியம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் நிற்கிறேல. பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது வந்து இதுதான் தண்ணி போகிற அந்த இறைச்ச வலிமையாக இறைக்கிற அந்த பிரதான இந்த வாய்க்காலை பாருங்க. அப்படியே அப்படியே எங்கே வந்தோம்னு சொன்னால் பாருங்கோ, இதுதான் அந்த வாய்க்கால் பகுதி. இதில் வந்து வெங்காய பயிர் நிற்கிது. இது வெங்காயத்துக்கு முறைக்கிறது. இது வந்து பொதுவான வாய்க்காலை இருக்குது பாருங்கோ. இப்படி வந்தோம்னு சொன்னால் இந்த பகுதியில் உங்களுக்கு கிணறை காட்டுறேன். பழைய காலத்து கிணறு தான். கட்டெல்லாம் கட்டியிருக்கு, பாதுகாப்பாக இருக்குது. ஆழத்தை பார்ப்போம். பெருசாக ஆழம்னு சொல்லி சொல்ல முடியாது, ஒரு பதினஞ்சு அடி என்று சொல்லலாம். இந்த அளவுக்கு ஆழமாக இருக்குது பாருங்கோ.
இப்படி எதிரே இருந்தாலும் அப்படியே இறைக்கிறது. அப்படியே இங்கால வந்தோம்னு சொன்னால் சில தரைகள் வந்து வறுமையாக இருக்குது. நான் நினைக்கிறேன் தை மாதம் இப்போ மழை ஆரம்பிக்க இங்கால வந்து முழுமையாக பயிர் செய்வினம். நாங்கள் அந்த நேரம் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த பகுதியில் வந்து இந்த வெயில் காலத்திலேயே இவ்வளவு சிறப்பான பயிற்சிகள் நடக்குதுன்னு சொன்னால் நிச்சயமாக வந்து மழை காலங்களில் இன்னும் நிறைய பயிற்சிகள் நடக்கும்னு சொல்லலாம். இப்படியே இந்த பகுதியில் வந்தோம்னு சொன்னால் பாருங்கோ, அதாவது கருணைக்கிழங்கு. இந்த கருணைக்கிழங்கு பயிற்சியை வந்து நாங்கள் பார்க்குறது அரிது, எல்லா இடத்துலையும் காண முடியாது. இதுக்கு முதல் நாங்கள் ஒரு வீடியோ போட்டுனாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வயது வந்த ஐயாவுடைய கருணைக்கிழங்கு தோட்டம். அதே மாதிரி தான் இப்போ நாங்கள் எல்லா இடத்துலையும் இந்த கருணைக்கிழங்கு தோட்டத்தை பார்க்க முடியாது. சில சில இடங்கள்லாம் இந்த கருணைக்கிழங்கு செய்கிற வளமை. ஆனால் இது வந்து பெரிய தோட்டமாக செய்யலை. பார்க்க போனால் நான் நினைக்கிறேன் ஒரு நூறு கூட வராத, ஒரு நூறு நிலையம் கூட வராத அந்த அளவுக்கு கருணைக்கிழங்கு பயிற்சிகை இருக்குது. பார்த்துருப்பீங்கள், வெயில் சுட்டரிக்க சுட்டரிக்க நாங்கள் இந்த வீடியோ எடுத்து நாங்கள் இந்த தோட்டத்தை சுற்றி பார்த்த நாங்கள் மிகப்பெரிய ஒரு தோட்ட வழி, அதாவது வந்து சணல் பயிற்சிகை செய்யப்படுது. சணல் என்று சொல்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இயற்கையான பசலை. இந்த தரையில வந்து இதுக்கு பிறகு பயிர் செய்கிறோக்கு முதல்லயே சணலை வ வளர்த்து அப்படியே பிறகு இந்த நிலத்துக்குள்ளே தாக்குறது அப்படியே பசலையா போடுறது. அதுக்கு தான் இந்த சணல் பயிற்சிகள் செய்யப்படுது. நான் ஆரம்பத்தில் வந்து பார்க்கும் பொழுது இந்த வீடியோவுக்கு வரும்பொழுது பார்த்து ஏங்கி போட்டு இன்னும் மிகப்பெரிய ஒரு நூற்றுக்கு அப்படியே பயிற்சிகள் செய்யப்படுது, இவ்வளவு பயிர்கள் நிற்கிறதே, என்ன பயிர்ன்னு யோசிச்சனால் சணல் பயிராம். சணல் பயிர் வந்து குறிப்பாக அப்படித்தான் கூட செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கிற மற்ற மற்ற பயிற்சிகளை பற்றியும் அந்த ஐயா நிறைய விஷயங்களை சொன்னவர். சரி உறவுகளே, இந்த வீடியோ வந்து நீங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. வெயிலும் வந்து கூடிக்கொண்டு போகுது, இதுக்கு அப்புறம் நிற்க முடியாது, நாங்கள் வந்து வெளிக்கிட போகிறோம். மறக்காமல் எஸ்பி சீலன் பிளாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் முறை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பி சீலன். நன்றி, வணக்கம் உறவுகளே.